இரு இரு, வரேன் வரேன் வரேன்.
இல்லை, நான் அதை கட்டாயிருமா? அது மேலே உள்ளது
சுற்றிக்கு இருக்குல்ல. இல்லை, வெளியில் வந்து கொடுக்குறியா?
வந்து போ போனேன்.
இருண்ணே.
ஆ, லைவ் தானே போயிட்டு இருக்கானே. கேட்டு கேட்ட இறக்கு கேட்டு அந்த அளவுக்கு நம்ம இன்னும் ஒருத்தா இல்லை.
இல்லை.
நான் மாற்றிக்க போ.
ஸ்டோரி போட்டு அண்ணா இங்கிட்ட எடுங்கண்ணே எங்கள.
என்னை மட்டும் தனியா.
அண்ணே இங்கிட்ட எடுங்கண்ணே. இந்த மட்டும் மெயினா எடுங்கண்ணே.
இறங்க நீ போடா, நாங்க போட்டோ எடுக்கணும். போடா.
காட்டில் தான்டா ஓடிக்கிட்டு இங்க வர்றான்.
வேற பாயிருச்சு.
ஹலோ தீராமே, வா கூப்பிடுறாங்க. என்ன மட்டும் ஒரு போட்டோ. என்ன ஏறா தீராமே.
அத கொண்டு.
எங்க பசங்களா?
பசங்களா இங்க இங்க
அடைக்கல மச்சான் கூப்பிடுறாங்க.
அவர் என்னமோ அங்கிட்டு பாக்குறாரு.
அவர் மழை இல்ல, ஏன் கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுங்க சொல்லுவாங்க. கூப்பிடுங்க அவரை. டேய் அவர் அடைக்கல மச்சான் மரத்துக்கிட்ட நிக்கிறாரு, கூப்பிடுங்கடா.
ஏ பசங்களா வாங்கப்பா.
வாங்க பசங்களா வாங்க.
சந்திராமா வாங்க. ஆமா ஸ்டெபா வாங்க, ஸ்டெபா ஸ்டெபா வாங்க. அண்ணா ஏறுங்க, எல்லாம் ஏறுங்க. பசங்களா வாங்க, விளையாடுவோம், எல்லாம் ஏறுங்க வாங்க. கவாசனா வாங்க, எல்லாம் ஏறுங்க.
தாம்பாளம் தாம்பாளம் தாம்பாளம்
ஆமா வாங்க. ஆமா
தாம்பாளம் தாம்பாளம்.
அழியாநிலை கிராமத்தார்
என்ன ஒரு
நல்லா பின்னாடி தள்ளி நில்லுங்க. வீடியோ
போட்டோ வச்சா அப்படியே இரு.
அப்படி இல்லைங்க. போட்டியிலா அவங்க கையில தாம்பலத்தை கொடுங்க. பரிசு கவர் அதுல வைங்க.
பரிசு கவர்
பரிசு கவர் இருக்கு இருக்கு. அதான்
பரிசு கவர் அதுல வைங்க.
பெரிய
பெரிய மாடு, பெரிய மாடு.
பிரைஸை கொடுத்து அப்புறம் கப்பு.
முப்பதாயிரத்தி ரெண்டு அழியாநிலை கிராமத்தார்கள் வழங்குற பரிசு. இல்ல இல்ல, முதல்ல பரிசு, அப்புறம் வெள்ளிக்கம்பு, அப்புறம் கோப்பை.
பிரைஸ் அப்புறம் கப்பு. சரி அப்புறம் கப்பாம்டா.
முதல்ல பரிசுனே, முதல்ல பரிசு, அப்புறம் வெள்ளிக்கம்பு, அப்புறம் கோப்பை.
ஆமா ஆமா.
பணத்தை எடுத்து வைக்கவா?
இல்ல இல்ல, பணத்தை கவரோட வைங்க.
கவரோட வைங்க.
நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, அப்படி முன்னாடி வாங்க. நீங்க தட்டா வாங்க, குமாரண்ணே தட்டா வாங்க. ஆ, அப்படி நல்லா தள்ளி நில்லுங்க. நல்லா பின்னாடி தள்ளி நில்லுங்க.
புறா தள்ளினுங்கப்பா. வீடியோ வீடியோ எங்கிட்டு வா வீடியோ.
ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுக்குறீங்க.
ம் சரி, நீ போப்பா, உள்ள போ. ஆப்போசிட்ல போ, அங்கே போ மாப்பிள்ளை.
நீங்க எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்கன்னா டக்குன்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்.
கீழே கீழே பார்த்து படி.
இங்க பாருங்க,
தெரியல, அப்ப கீழே விடு.
ஓகே ஓகே. அடுத்து ரெண்டாவது பாரு, ரெண்டாவது மாடு.
அப்படியே நின்னுக்குறீங்க. வெள்ளிக்கம்பு, வெள்ளிக்கம்பு இருங்க, அவசரப்படக்கூடாது.
கப்பலா இருக்கா சார்? சார்
வெள்ளிக்கம்பு ஏஎஸ்பி நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுங்க. வெள்ளிக்கம்பு, வெள்ளிக்கம்பு.
வை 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 இதுல வை, இதுல வை, வை.
எல்லாத்தையும் எடுத்து
அப்படியே பிடிச்சுங்க, அப்படியே பிடிச்சுங்க.
நிமுக்கணும் கம்ப. அப்படியா?
இந்த வாரம் பார்த்து
அப்படி இருங்க. மூஞ்சி அவ கையை லேசா இருக்கு. அப்படி எல்லாரும் சேர்ந்து.
ரைட். கொடி பரிசும் கொடுத்து விட்டுருங்க அவங்களுக்கு.
கொடி பரிசு கொடுத்துருவேன் கொடுத்துருவேன். ஆனால் அதையும் வாங்கிட்டு போயிடலாம். அதையும்
கொடி பரிசு வைங்க.
ஆமாம், அதுதான் ஃபஸ்ட்டு.
எஸ் தங்கராஜ் அவர்கள் அவர்கள் இருக்காப்லையா?
நீங்கள் கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுங்க. கொடி பஸ் கொடி பஸ் கொடி பஸ்.
கொடி பரிசு வாங்கிக்கோங்க. ஆமா, இங்க பாருங்க.
ஓகே. ரெண்டாவது
அடுத்து ரெண்டாவது பரிசு கேஎஸ்பி நண்பர்கள் வாங்க.
மாட்டுக்காரர் மாட்டுக்கார கவரங்குறிச்சி
துவரங்குறிச்சி, துவரங்குறிச்சி வாங்க. மூக்குடி சின்னவர வா வா வா, விறுவிறுன்னு வாங்க. மழை ஒரு மேகம் ஒரு மாதிரியா இருக்கு. பரிசு கவர் வைங்க.
ஆங்க.
கேஎஸ்பி நண்பர்கள் வழங்குகிற பரிசு கவர் வைங்க. வாங்க, தட்டை பிடிங்க. இங்கிட்டு தள்ளி நில்லுங்க பின்னாடி. அப்படி தம்பியா நல்லா அப்படி அந்த பக்கம் ரெண்டு பேரும் வாங்க. அங்கே பாரு தம்பி, அப்படிங்கடியா. ரைட்டு, கவர் எடுத்துங்க. அடுத்து கோப்பையை கொடுங்க. கப்பை கொண்டாங்க. வெள்ளி கம்புல கொடுத்துடக்கூடாது.
அங்க அங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
ரைட், எடுத்துங்க மாப்பிள. அப்படியே வந்துருங்க. அடுத்து மூணாவது பரிசு இருபதாயிரத்தி ரெண்டு சோவண்ணாக்கான பட்டாணி சின்னையா அழியா நிலை இருக்கீங்களா?
அவங்க வரல.
அவங்க பதிலாக யாரா கொடுங்க.
ஏய்
கூத்தாடி வயல் மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க. பரிசா வைங்க, பரிசு.
நீங்க உங்களுக்கு என்ன பெரிய ஆளு வாங்க, நீங்க சின்ன பிள்ளையா இருங்க.
அண்ணா அப்படியே அங்கிட்டு பாதி பேர் வாங்க. அண்ணா அங்கிட்டு போடா தம்பி, அந்த பக்கம் போடா ரெண்டு பேரும்.
அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ. இங்க பாரு.
இங்க பாருங்க,
வாங்க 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 வாங்க.
அப்படியே கோப்பையை வைங்க. அதுலயே ஒரே போட்டோ எடுக்கிறான். திருப்புனே திருப்புனே கோப்பைய, பேர் தெரியணும். அப்படி வைங்க. இங்க பாரு, இங்க பாரு. ஐயா மலை இங்க பார்க்க மாட்டேங்கிறாரியா. ஆ ரைட், எடுத்துக்கங்க ரெண்டையும்.
நாலாவது நாலாவது
அடுத்து நாலாவது பரிசு வாங்கினேன் அரியநாயகி அம்மன் பிரதர் சலியாநிலை பூக்கொல்லை மாப்பிள. வா சரி வாங்க.
யாரு நாலாவது?
எங்கடா மாப்பிள பூக்கொல்லை? உடியா உடியா உடியா.
அப்படியா?
ரைட்டு எடுத்துக்கயா.
ஆ ரைட், எடுத்துட்டு
அண்ணன் மூஞ்சி தெரியும். இருங்க இருங்க அண்ணன் இருங்க.
தெரியல நம்மள. வை வையா வச்சுப்புடியா.
அண்ணன் மூஞ்சி தெரியல, அதுதான் வேற ஒண்ணும் இல்லை.
அடுத்த போட்டாவில் விழுவாரு, விடுங்க. ஒரு போட்டாவில் விழுவாரு, அடுத்த போட்டாவில் விழுவாரு.
அடுத்து சின்ன மாடு வாங்கினேன் அண்ணே. கே புதுப்பட்டி கே அம்போல் மாட்டை கொண்டாங்க. யார் பரிசு வாங்குறா மேல முடியாங்க.
ஆ பரிசு வைங்க ரெண்டாவது பந்தயத்துக்கு.
லண்டன் வாழ் அழியாநிலை இளைஞர்கள் முடிஞ்சா அவ்வளோ அவ்வளோ அவ்வளோதான். முடியா முடியாங்க. மழை வந்துருச்சு மச்சான். முடியா ஓடு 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 ஓடு. வாங்க, முதல்ல பரிசை வாங்கு.
ரைட்டு, வெள்ளிக்கம்பு வெள்ளி கம்பு கொடுங்க, எல்லாரும் சேர்ந்து கொடுங்க, எல்லாரும் சேர்ந்து கொடுங்க.
ஆ இல்ல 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 கையை
ஐயா வைங்க.
பாலு தெரியல, அவன் தெரியல.
ரைட்டு, கோப்பை அழியாநிலை கிராமத்தார் வழங்குற கோப்பை.
கப்பு வைங்க.
ஆ அப்படியே காப்பி எடுத்துக்கோங்க.
கொடி பரிசு வைங்க, அதுல சின்ன மாடு கொடி பரிசு வைங்க.
கொடி பெருசாக தானா?
சிஎன்ஆக்கான தர்சன் அழியாநிலை.
ஓகே, இது ரெண்டாவது கூப்பிடுங்க.
அடுத்து ரெண்டாவது பரிசு வாங்க அவனியாபுரம்
இறங்க இறங்க, ஏய் சின்ன பிள்ளை இறங்கடா.
எம் அஜித்குமார் டி ராகுல் கேம் சிங்கை அழியாநிலை. அவனியாபுரம். எங்க வீரமணி?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, மழை பெய்யுது கூப்பிடுங்க.
எங்க இவ்வளவு நேரமா? அது இல்ல, அது இல்ல, அது நாலாவது.
ஆ இல்ல ஒரு கையில கொடுத்தா வேணா போடுங்க.
வருஷப்படி தான் கொடுக்கணும், அப்படி கொடுக்கக்கூடாது.
ரெண்டாவது வரலையா?
வர்ற எத்தனை மணிக்கு வராங்க?
கூப்பிடுங்க கூப்பிடுங்கண்ணா.
ஏய்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாயா.
ராகுல், நான் அவங்கள வர சொல்றேன், அவனே ஒருத்த வேமா.
ஏ வீரமணி, அட வந்துட்டு விடியா, எவ்வளவு நேரமியா?
அண்ணா இங்க பாருங்க அண்ணே.
பெரிய காலம் நடப்பனாங்குது.
ஏ கைலாசு, அந்த மாடுக்கு மாலை மாலை விடுங்க.
எல்லா மாட்டும் கொடுத்தாச்சு, கொடுத்துதான் கட்டி வருது.
கொடுத்தாச்சே மாலை அந்த தான் கட்டி இருக்க.
மூணாவது தான் வர்றது, நாலாவது
ரெண்டாவது தானே
ரெண்டு கொடுத்தாச்சு, ரெண்டு கொடுத்தாச்சு.
அறிவிக்கணும்னா
இல்ல ரெண்டாவது தான் அவங்க, மூணாவது கொன்னக்காடு வரணும். மாடு வரல, அவங்க கட்டி வாங்கிடுவார் நினைக்கிறேன். ஏ வீரமணி என்ன வாங்க, நீ வானே.
மழை வரப்போகுதுண்ணே, கூப்பிடுங்க.
உடியா உடியா உடியா, மேல வா மேல வா மேல வா வீரமணி என்ன உடியா உடியா. கடை சார்ந்து ஊத்திருச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. வாங்க ரெண்டாவது பரிசு வாங்க.
எடுங்கப்பா எடுங்கப்பா.
இந்தா இந்தா இங்க இங்க எடுங்க.
ஆ கப்பையும் வைங்க கப்பையும் வைங்க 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 டக்கு டக்குன்னு.
கப்பையை வைங்க, கப்பை வைங்க அதுலயே.
ஆ சத்யனே
ரைட் எடுத்துக்கணே வீரமணி எடுத்துக்க.
பணம் நனைஞ்சிருச்சு.
அப்பா கொன்னக்காடு வாங்க, நட்சத்திரா தர்சன்.
ஆ பார்த்து மூணாவது கூப்பிடுங்க.
பிள்ளைகிட்ட இந்தா வருது.
கொன்னக்காடு கொன்னைக்காடு
ஆ, வேணாம்.
வாங்கடா, இங்க திரும்புடா, அவனை கூப்பிடா. அப்படி பாரு, இங்க பாருடா.
வீடியோவில் பார்க்கணும். நல்லா எடுங்கப்பா. அவனா பரவாயில்ல, சின்ன குழந்தைங்க சூப்பரா.
ஏய், தலைய பிடிச்சி திருப்பா. ஆ
வெரி குட், வெரி குட்.
ஏ புள்ள நனையுது.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
எடுங்க.
ஆ ஹரியானில ஏபி
நாலாவது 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 வைங்கப்பா.
எதுக்கு போஸ்ட் ஸ்கூலுக்கு போடா போட்டோ போடாமா? நான் போட்டோ எடுக்கீங்களா?
நான் வீடியோ
அடுத்தது அடுத்தது போட்டோ எடுத்தா போட்டோ எடுத்தா நான் குரூப்ல போறேன்டா, எல்லாரும் பாத்துக்கணும்.
கணேசு ஆ வைங்க.
குரூப்ல போறேன்.
நாலாவது.
இரு இரு, இந்த வர்றாப்ல வர்றாப்ல. சகதிய வாரியில இறங்கிருக்காங்க.
ஏபிஎஸ் சந்தோஷ் வாங்கப்பா. அண்ணா போட்டா அப்படியே எடுங்க எடுங்க இதை எடுங்க எடுங்க.
அவ்வளோதானே. துண்டு ஒன்று விடுங்க. தலையாரிக்கு தலையாரிக்கு.
இல்ல, நீங்க இருந்தா ரெண்டு கவர் கொடுப்போம். கொடுங்க. அங்க போயிருவோமா மேடைக்கு? எல்லாம் அண்ணே அங்க போயிருவோமா மேடைக்கு? வந்துருங்க, மேடைக்கு வந்துருங்க.